ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். ஒரு எந்திரம் எழுதுறதுக்கு என்ன வேணும்னா, வெள்ளியில் வந்து பேனா விற்கும் பாருங்கள். வெள்ளியில் எழுதுகோள், வெள்ளி திரிசூலம் மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன இருக்கும் எழுதுகோள். அதிகபட்சமாக வெள்ளி தகட்டில் எழுதுறது ரொம்ப நல்லது. அப்படி வாங்கிட்டு நம்ம நாற்சதனமாக தகடை கட் பண்ணிவிட்டு அதை சுத்தி பண்ணி எலுமிச்சம்பழம் அதெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு எந்த ஒரு எந்திரத்தையும் இந்த மாதிரி முதல்ல நாளாக இது பண்ணிக்கணும். இப்போது இது வந்து ஒரு மோகினி எந்திரம். இப்போ மோகினி எந்திரம் வரைஞ்சிருக்கோம். வெள்ளி தகட்டில் வரைஞ்சிக்குங்க. அதுக்கு முன்னாடி முறையாக நீங்கள் வந்து சுத்தம் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி எழுதிக்கணும். இப்போ இதை பாருங்கள், இதுதான் மோகினி எந்திரம். மோகினி எந்திரம். ஆக நல்லா பார்த்துக்குங்க. மோகினி எந்திரம், மோகினியை வசியம் செய்யக்கூடிய எந்திரம், மோகினியை வைத்து ஏவல் செய்கின்ற எந்திரம், மோகினி பிரயோக எந்திரம். இப்படி வரைஞ்சிக்கணும். இதுக்கு உள்ள பீஜங்கள்லாம் எழுதணும். இப்போ எழுதலாம். இந்த இடத்துல வந்து நா, இந்த கேப்பில் வந்து மா, இதில் வந்து சி, இப்போது இந்த ரெண்டு இடத்துல வந்து வா, இதுக்கு இதுக்கும் இதில் வந்து ய, இதுதான். சரி, இப்போ மோகினி எந்திரம் முழுசாக நம்ம வரைஞ்சி எழுதிட்டோம். திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த நாட்டு மருந்து கடையிலையோ அல்லது மிக பெரிய பூஜா கடைகளில் நீங்கள் போயிட்டு கேட்டிங்கன்னா வெள்ளிலேயோ அல்லது காப்பர்லேயோ இல்லை ஐமன்லேயோ எழுதுகோள் தனியாக இருக்கும். நானும் எப்பவுமே அந்த பேனா, பழைய பேனாக்களில், மை இல்லாத பேனாக்களில் எழுதி நமக்கு வரேன். ஆனால் நீங்கள் அப்படி எழுத வேண்டாம். என்னோடய சிஷ்யமாரெல்லாம் முறையாக நீங்கள் கற்றுண்டு நல்லா வாழ்கிறதுக்கு பாருங்கள். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாம்பழத்தட்டில் விபூதியை பரப்பிக்குங்க. ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ வசியம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு தாம்பழத்தட்டு, முடிஞ்ச அளவு வெண்கலத்தட்டாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா பித்தளை தட்டாக இருந்தால் நல்லது. எல்லாமே தாம்பழத்தட்டுன்னு வச்சுக்கூடாது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அப்போ அது பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு அகலமான ஒரு தாம்பழத்தட்டில் சுத்தமான நாட்டு பசு விபூதியோ அல்லது நீங்களே தயார் பண்ணாலும், இல்லை இந்த தர்ப்பையில் செய்யக்கூடிய விபூதி, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. தர்ப்பையில் செய்யக்கூடிய விபூதி. அப்போ இந்த விபூதியை என்ன பண்ணுறீங்க, அதில் கொஞ்சம் ஜவ்வாது, பச்சை கற்பூரம், வாசனை திரவியங்கள் இதெல்லாம் கொஞ்சம் அதில் கலந்திங்கன்னா அந்த திருநீருக்கு இன்னும் அதீதமான ஒரு சக்தி கிடைக்கும். அதுவும் மோகினி பிரியத்திற்கு வந்து அந்த வாசனை திரவியங்கள் ரொம்ப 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 இஷ்டமான ஒன்று. அப்போது வாசனை திரவியங்கள் கலந்துட்டு அந்த திருநீரை வட்ட வடிவத்திலோ அல்லது சதுர வடிவத்திலோ பரப்பி அதிலே யார் யாரை விஷயம் பண்ண போகிறீங்க அப்படின்றவங்க பேரை எழுதிடணும் முதல்ல. இப்போது இன்னாருடைய மகள், அதாவது பெண்ணாக இருந்தால் அவங்களுடைய அப்பா பேரை முதல்ல போடுங்க, ரெண்டாவது தாய் பேரை போடுங்க. ஆணாக இருந்தால் அம்மா பேரை போடுங்க, அதுக்கப்புறம் அவங்க அப்பா பேரை போடுங்க. இப்படி போட்டு வேதாச்சலம் மகளாக இருக்கக்கூடிய சுந்தரி, இல்லை வேதாச்சலம் அவங்களுடைய லக்ஷ்மி மனைவி பேர். அப்போது வேதாச்சலம் லக்ஷ்மி அவர்களுடைய மனைவியாக இருக்கக்கூடிய சுந்தரி என்பவளை ஆணுடைய பேர் ஏதாவது ராகவன், ராகவன் செந்தாமரை இவர்களுடைய மகனாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய என்பவனுக்கு சுந்தரி என்பவள் வசிய மோகனம் ஆகர்ஷணம் அப்படின்னு நீங்கள் எழுதிக்கங்க. எழுதிட்டு மல்லிப்பூ, முல்லைப்பூ அந்த மாதிரி பூ குழா பூவை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு படையலாக வந்து ஸ்வீட்டு என்ன இனிப்பு வகைகள் வைங்க, அதெல்லாம் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, பால் இதெல்லாம் வந்து படையல் முறையாக நீங்கள் வச்சுட்டு அந்த பரப்பி இருக்கக்கூடிய திருநீரில் நீங்கள் எழுதிருப்பீங்க விஷயத்தினுடைய நபருடைய பேர் எல்லாம் எழுதிட்டீங்க. எழுதுனதுக்கப்புறம் இந்த வெள்ளி தகட்டு நீங்கள் சுத்தி செய்திருக்கீங்க இல்லையா, எழுதி இதுக்கு வந்து நீங்கள் மஞ்சள், குங்குமம், பச்சை கற்பூரம், புனுகு இந்த மாதிரி வாசனை திரவியங்களை பூசி, அந்த வாசனை திரவியங்கள் எவ்வளோ தூரம் பூசுகிறீங்களோ அது மோகினி எந்திரம் அவ்வளோ துல்லியமாக வேலை செய்யும். அப்போது அது பிரகாரம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எழுதிட்டு வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுட்டு ஊதுபத்தியெல்லாம் கொளுத்தி வச்சுக்கிட்டு சொல்லக்கூடிய மோகினி மந்திரமாக இருக்கக்கூடிய மந்திரத்தை ஓம் நமோ பகவதி மகாமோகினி ஓம் நங் நம சிவாய நம. ஓம் நமோ பகவதி மகாமோகினி ஓம் நங் நம சிவாய நம. இந்திரன் தந்த நீர், இறைவன் தந்த நீர், சூல கபாலி பரமேஸ்வரி தந்த நீர், என்னை விட்டு எதிரே நின்று என் முகம் கண்ட பேர் எதிரினிடம் சென்று பல்லுருகி பாதாளம் சிதறுருகி காமம் முருகி கட்டுருகி முன்கை திருகி முழங்கால் திருகி சக்கர திருகி சூலந்திருகி சுடுகாடு திருகி சுடுகாட்டில் இருக்கும் உத்தரி மேல் திருகி காளி காளாஸ்திரி எங்கள் திருநீலகண்ட சுவாமி மேலானை திருகி முறுக்கி கொண்டோடி வா காளி சாமுண்டி தக்கன் தலையை அறுத்தவளே கபாலம் சூலம் தரித்தவளே சுடலை மோகினி. அந்த இடத்துல வந்து அவங்க பேரை சேர்க்கணும். இன்னாருடைய மகள் இன்ன இன்னாருடைய மகளாக இருக்கக்கூடியவள் மேல் கொண்டோடி வா சுவாகா. அப்போ இந்த மந்திரத்தை நம்ம வந்து ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்லி உருவாத்தணும். அந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணணும், மல்லியோ முல்லையோ பூ வச்சுருக்கீங்கன்னா அந்த பூவால் அந்த எந்திரத்துக்கு மேலே நீங்கள் சாத்தணும். ஒவ்வொரு மந்திரத்தை அப்படி சொல்லிக்கிட்டே வரணும். ம் ஓம் நமோ பகவதி மகாமோகினி ஓம் நங் நம சிவாய நம. இந்திரன் தந்த நீர், இறைவன் தந்த நீர், சூலகபாலி பரமேஸ்வரி தந்த நீர், என்னை விட்டு எதிரே நின்று என் முகம் கண்ட பேர் எதிரிடம் சென்று பல்லுருகி பாதாளம் சிதறுருகி காமமுருகி கட்டுருகி முன்கை திருகி முழங்கால் திருகி சக்கர திருகி சூளந்திருகி சுடுகாடு திருகி சுடுகாட்டில் இருக்கும் முத்திரி மேல் திருகி காலை காளி காளாஸ்திரி எங்கள் திருநீலகண்ட சுவாமி மேலானை திருகி முறி கொண்டு கொண்டோடி வா காளி சாமுண்டி தக்கன் தரை அறுத்தவளை கபால சூலம் தரித்தவளை சுடலை மோகினி என்னார் மேல் கொண்டோடி வா சுவாக. இந்த மந்திரத்தை வந்து நான் இப்போ சொல்கிற மாதிரி வெளியில் அடுத்தவங்களை குரல் கேட்குற மாதிரி நம்ம சொல்லக்கூடாது. மனதிற்குள்ளேயே சொல்ல வேண்டும். வாய் அசையவே கூடாது. மனதால் பேசணும். அப்போ தான் அது பயங்கர ஒரு பவர் சுத்தி சித்தியாகும். இந்த மாதிரி ஒரு ஆயிரத்தெட்டு உரு போடுங்க. போட்டுட்டு இந்த எந்திரத்தை தனிப்பட்ட முறையில் நான் சொல்கிற மாதிரி வச்சு தாயத்தா போட்டுக்கோங்க. இதையே வந்து அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல யாரை விஷயம் பண்ண போகிறோமோ அவங்களுக்கு இந்த எந்திரத்தை அவங்களோட இடத்துல நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அந்த மாதிரி பண்ணிவிடுங்க.
இந்த மந்திரம் ஜெயிச்சிங்க இல்லையா, பேர் எழுதி இந்த திருநீரை எடுத்து, இந்த திருநீருக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன், பயங்கர ஒரு சக்தி இதில் கிடைச்சிருக்கு. பிரபஞ்ச சக்தியும் அந்த அம்பாளுடைய சக்தியும் மோகினி தாயினுடைய சக்தியும் நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய பிராணனுடைய சக்தியும் நீங்கள் விரும்புகிறது எவ்வளவு சக்தியோ அதனுடைய பலன் பிரகாரம் இதற்கு அதீதமான ஒரு பலன் வந்துடும். அப்போ இந்த திருநீரை எடுத்துகிட்டு போயிட்டு யாரை விஷயம் பண்ண போகிறீங்க அவங்க மேலே போடலாம், அவங்களுக்கு யார் மூலியமாக கொடுத்து அனுப்பலாம், நீங்களும் வச்சுக்கலாம். இப்படி போட்டுட்டிங்கன்னா எந்த எப்படி அதாவது இந்த இந்த திருநீர் இது பெரிய மைய மாலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பயங்கரமான ஒரு சக்தி. எவ்வளோ பெரிய பெரிய பூஜையெல்லாம் போட்டு சொ பண்ணுறாங்களே, அதை விட எளிமையான விஷயம் இந்த திருநீரில் அந்த மந்திரத்தை சொல்லி இந்த படையல் முறையோடு நீங்கள் செய்தீங்கன்னா ஒரே நாளில் தட்டி நீங்கள் தூக்கிடலாம். யாரை விரும்புகிறீங்களோ ஆணோ பெண்ணோ நிச்சயமாக இது நூறு சதவீதம் பலிதமாகும். எளிமையான முறை, செலவு கம்மி, நம்பிக்கை அதிகம். அதுவும் மோகினி தாயினுடைய மிக ஒரு அதீதமான சக்தி உங்களுக்கு கிடைக்கும். தர்மயுத்தம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து என்னோடு பயணிக்க ஆயத்தமாகுங்க. அப்புறம் பில்லி சூனியம் மாந்திரிகம் ஏவல் இந்த மாதிரி நீக்கி கழிப்பு முறை பூஜை பரிகாரங்கள்லாம் செய்யப்படும். ஆண் பெண் விஷயங்கள், எதிரி அழிவதற்கான ஒரு பூஜை முறைகள், எதிரி ஒரே நாளில் மாரண முறை அப்படி செய்வதற்கு எம்மை தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன். சிவாய நம. ம்.